அவர் வந்து கோடி தேடி வரல, இந்த கேடிங்களை ஓடி அடிக்க வராரு. அவர் வந்து சாதனை பார்க்க வரல, மக்கள் வேதனை படக்கூடாதுன்னு வராரு. அங்கே உயரம் பார்க்க வரல, மக்களோட துயரத்தை பார்த்துட்டு வராரு. நாமெல்லாம் இருளில் இருக்கிறோம், அந்த மனுஷன் தான் நம்மளுக்கு ஒளியாக வந்து வெளிச்சத்தை காட்டுறதுக்கு வராரு. நாமெல்லாம் அந்த காலத்தில் எம்ஜிஆர் காமராஜை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம யாரும் அவரை பார்க்க கிடையாது. இப்போ நம்ம கண் முன்னாடி இருக்கிற ஒரே ஒரு மக்கள் செல்வன் யாருன்னா தளபதி விஜய் மட்டும்தான்.
Idumbavanam Karthi, Saatai துரைமுருகன்லாம் வந்து TVK தொண்டர்களை ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறதும் தலைவரை தரக்குறைவாக பேசுகிறதும் இதே செயலாக இருக்காது.
ம்
அவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
இல்லைங்க, ஒன்றும் இல்லை. போன வருஷம் அவங்க 8% ஓட்டு வாங்கினாங்க. இந்த வருஷம் 2% ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க. டிவி அவங்க வந்து நாம் தற்கொலை கட்சிங்க. நாம் தற்கொலை கட்சி எப்பயுமே அப்படி தான் பேசுவாங்க. அவனுங்களாம் அறிவே இல்லாத ஒரு கூமுட்டைங்க. ஏதோ ட்ரெண்டிங்காக இருக்க ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பேசிட்டு அதை வந்து மக்கள் மத்தியில் இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு கத்துவானுங்க. மற்றபடி அங்கே ஒன்றுமே. இப்போ போட்டியில் நாமளும் இறங்கி இப்போ ரோட்டில் ஒருத்தர் போகிறாருங்க, அவருக்கு பசிக்குது. நாம் அவர் பசிக்குது பசிக்குதுன்னு அவருக்கு சோறு போட்டோன்னு சும்மா வாயால் போய் சொன்னால் பத்தாது. உண்மையால் அவருக்கு ஒரு வாய் பாவடை வாங்கி கொடுத்தா தான் அவரோட பசி தீரும். அது மாதிரி தான் நாம் தற்கொலை கட்சியில் இருக்கிற எல்லாமே அப்படி தான் பண்ணுவானுங்க. சும்மா ஓட்டப்பந்தயத்தில் ஓடாமையே அவன் ஓடுறான் இவன் ஓடுறான், யார் வந்தாலும் முன்ன வந்து என் தம்பி வராரு தம்பி வராரு, தம்பி வந்தோடனே உன் கதை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ தம்பியை போட்டு அடி அடி நடிக்கிறீங்க. அந்த மனுஷன் என்ன தான் பண்ணார் உங்களை மாதிரி? என்ன அந்த அவங்களுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு அவனை பக்கம் அத்தனை கோடி. உண்மையாலுமேங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இங்கே ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே சீலநாயக்கன்பட்டியில் ஒரு குவாரி ஒன்று இருக்குது, சின்ன குவாரி தாங்க. அங்கே என்னன்னா உங்கள் ஃபைல் இதெல்லாம் இது சரியில்லை, அரசாங்கத்துக்கு டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க கட்சியிலேருந்து ஒரு 10-15 பேர் அவங்க கம்பெனியில் போய் பேசி மாதம் மாதம் எனக்கு 5லேருந்து 8 லட்சம் பணம் கொடுக்கணும், அப்படி கொடுக்கலைன்னா எங்கள் ஆளுங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சும்மாவே பொய் சொல்லி உண்மையாலுமே டிவி அந்த நாம் தற்கொலை கட்சி ஜெயிக்காதுன்னு அவங்களுக்கே தெரியுங்க. எங்கேயாச்சும் ஒன்று சொல்லி சொல்லி அவனுங்கிட்ட பிச்சை எடுத்து ஒரு 200 கோடி 300 கோடி கொடுப்பாங்களா அவனுங்களை? உண்மையால ஒன்று சொல்கிறேன், சீமான் வந்து இவ்வளோ பேசுகிறாங்க, அவங்க பிள்ளை எங்கெங்க படிக்குது? அமெரிக்கன் குளோபல் ஸ்கூல் சென்னையில் படிக்கிறாங்க. அங்கே எவ்வளோ ஃபீஸு? இவ்வளோ பேசுகிறாங்கல்லங்க. அவன் நல்லவனாக இருந்தா ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தனால? அவன் போகிற கார் என்னங்க? அவன் போகிற கார் 2 கோடிக்கு வருவேன். வெல்ஃபேரில் போகிறான், டொயோட்டா வெல்ஃபேரில் போகிறான். அந்த கார் எவ்வளோ விலை? 2 கோடிக்கு. அவனுக்கு ஏது வந்துச்சு? விஜய் சம்பாதிக்கிறாரு, அவர் பணம் இவர் ஏது? இவர் மட்டும் எங்கேருந்து வர்றாரு? சினிமாலேருந்து வராமல் இவர் மட்டும் எங்கேருந்து வர்றாரு? எல்லாமே சினிமாவிலேருந்து யாரும் வரக்கூடாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்படி பிடிக்காதுன்னு சொன்னோமா நம்மளுக்கு இவ்வளோ தங்கமான ஒரு ஆட்சியை நம்ம எம்ஜிஆர் கொடுத்துட்டு போனார். அதுக்கப்புறம் எந்த ஆட்சியுமே இங்கே நல்லதாக நடக்கவே கிடையாது. எந்த துறையிலுமே ஊழல் பண்ணாத ஆட்சி கிடையாது. அவருக்கு நம்பி ஓட்டு போடுங்க, நல்லதே நடக்கும். அவர் நம்மளை ஏமாற்ற மாட்டார். அப்படி ஏமாத்தினாரா நாம் நின்று அவரை கேள்வி கேட்கலாம், ஏமாற்ற மாட்டார்.
நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்?
புரியலங்க?
நீங்கள் எந்த மாவட்டத்தை
நான் இந்து தான்,
இல்லை இல்லை, எந்த மாவட்டம்?
நான் சேலம் தான். இங்கே வீரபாண்டி தொகுதியை தான்.
சேலம்.
இங்கே எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டர் தான் இருக்குது. அவரை பார்க்கணுன்னு நான் வந்துட்டேன்.
இதுக்கு முன்னாடி வீரபாண்டி ஆறுமுகம் அப்படின்னு ஒரு திமுக நிர்வாகி ஒருத்தர் இருந்தார். அவர் இருக்கும்போது சேலத்தை தன்னுடைய கோட்டையா வச்சிருந்தாரு திமுகவுக்கு. இப்ப எடப்பாடி வந்து தன்னுடைய கோட்டையா வச்சிருக்காரு.
இல்லை, நான் சிம்பிளாக சொல்கிறேங்க. 11 தொகுதி இங்கே சேலத்தில். ஒவ்வொருத்தரும் வந்து சேலம் எங்களோட கோட்டை கோட்டையில் தொலைக்காணி போட்டையும் இல்லை. இங்கே வரப்போகிறது tvk தான். எல்லாமே மாற்றம் வேணும்னு நினச்சிட்டாங்க அவனுங்க. இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, காலையில் எல்லாத்துக்குமே 5000 ரூபா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அட்வான்ஸுங்க, அட்வான்ஸ் தான். இப்போ 4 லட்சம் கோடி கடன் இருந்ததில் இப்போ 11 லட்சம் கோடி கடன் கொண்டு போயிட்டாங்க. இதெல்லாம் யார்? ஒவ்வொரு குழந்தைங்க பேர்லேயும் 1.5 லட்சம் கடன் இருக்குது. இதெல்லாம் இப்போ யார் வந்து பார்க்குறது? இவங்களை யார் 5000 ரூபா கொடுக்க சொன்னால் 3000 ரூபா கேட்டோமா? பஸ்ஸு ஃப்ரீ பஸ்ஸுன்னு கொடுத்த ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு அதையும் கேலி பண்ணுறாங்க.
எடப்பாடி கூட அடுத்த ஆண்களுக்கு ஃப்ரீன்னு அறிவிச்சிருக்காரு.
அவ்வளோதாங்க. இப்போ 12 லட்சம் கோடிக்கு இதை அடுத்து 20 லட்சம் கோடி போயிடுவாங்க. ஒன்றுமே இதுதான் எங்கள் டார்கெட்டு. அடுத்தது ஃப்ரிட்ஜு கொடுப்பேன்பாங்க, வாஷிங் மிஷின் ஃப்ரீ கொடுப்பாங்க, எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீ கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. இப்போ விஜய் வந்து நிறையா பேர் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு ஒரு கார் வரும், பைக் வரும் அப்படின்னு. அந்த அளவுக்கு உங்கள் பொருளாதாரம் உயரும். வீட்டுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக டிகிரி படிச்சிருக்கணும், வீட்டுக்கு ஒருத்தருக்காக கம்பல்சரி ஒரு பைக் வாங்குற அளவுக்கு உங்கள் பொருளாதாரம் உயரும், காரும் கூட வாங்குற அளவுக்கு உங்கள் பொருளாதாரம் உயரும்னு தான் அந்த மனுஷன் சொன்னார். உங்களை வாங்கி கொடுப்பேன், இனாமா கொடுப்பேன்னு யாருமே இன்ன வரைக்கும் விஜய் சொன்ன மாதிரி ஒரு கொள்கை யாருமே சொல்ல, ஒரு சமத்துவம் சமத்துவம்னு சொல்கிறானுங்களே. இவங்களாம் எத்தனை எம்எல்ஏ லோகேஷ்லேருந்து போட்டிருக்காங்க. எல்லாம் மதத்தை வச்சியும் அரசியலை வச்சியும் ஓட்டு வாங்கிட்டு இருப்பானுங்க. இவனுக்கு வேறு எதுவுமே தெரியாது. நம்ம படிச்சிருக்கிறோம், நிறைய பேர்த்துக்கு நம்ம நல்லதை சொல்லி புரிய வைக்கணும். ஓட்டுக்கு காசு கொடுத்தா வாங்காதீங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். தயவு செஞ்சு காசு வாங்கிக்கிங்க. 5000 கொடுத்தாலும் சரி, 3000 கொடுத்தாலும் சரி, எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிங்க. ஓட்டு வாங்கிட்டு சிந்திச்சுட்டு ஓட்டு போடுங்க. இங்கே நம்மளை வந்து ஓட்டுக்கே நோட்டுங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்துட்டாங்க. நாம தான் அதை மாற்றணும். மாற்றத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே ஒரு முன்னேற்றத்தை தேடி வாங்க. யாரும் பின்னோக்கி போகாதீங்க. இதான் நான் சொல்ல வரேன்.
தளபதியோட ஸ்பீச் எப்படி இருந்தது?
அதெல்லாம் சொல்லவே தேவையில்ல பிரதர். பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு தான். எங்கள் அண்ணன் எப்பயுமே எங்களுக்கு வந்து ரொம்ப, நான் நிஜமாலுமே சொல்லப்போனால் எனக்கு வந்து விஜய் வந்து மூவி பார்த்து பிடிக்க கிடையாது. நான் உண்மையை சொல்லப்போனால் டிஎம்கேக்கு தாங்க 4 டைம் ஓட்டு போட்டிருக்கேன். ஸோ இப்போ எதனால் விஜய் தேடி வரனா ஒரு மாற்றம் வேணும். எந்த துறையில் ஊழல் இல்லை, எல்லா கக்கூஸ்லேருந்து எக்ஸாம்லேருந்து எல்லா துறையிலுமே ஊழல் இருக்குது. ஒன்றும் இல்லை, KN Nehru இப்போ ஒரு போஸ்ட்டுக்கு 25 லட்சம் வாங்கினார், 820 கோடி வாங்கினாங்க. அது ஈஸியாக கண்டுபிடிச்சாங்க. பட் அவரை எதுவுமே பண்ண முடியல. அவங்க எப்பயும் போல ஜாலியாக வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க கையில் தான் ஆட்சி அதிகாரம் எல்லாமே இருக்குது. ஒன்றும் இல்லை, இவர் ஏன் இந்த அளவுக்கு போட்டு வாட்டி வருத்தி எடுக்கிறாங்கன்னு தெரியல விஜயா. ஏன்னா இவர் வந்து மற்ற கட்சி மாதிரி ஒரு 50 வருஷம் ஆட்சியை பிடிச்சி மக்களோட வரி பணத்தை கொள்ளையடிச்சு மக்களோட பணத்தை எல்லாத்தையுமே சுரண்டி வீடு வாசல் ஜெட்டு அதுன்னு தனியாக வாங்கி வச்சிருக்காரு. இவர் பேரில் ஒரு 3000-4000 கோடி இருக்குது. அதனால் விஜய் வந்து எல்லாருமே போட்டு வருத்தி வாட்டி அது சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த மனுஷன் அவர் 200 கோடி வாங்குற 300 கோடினா ப்ரொடியூசர் அவர் நம்பி போடுறாங்க, அவர் நம்பி எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ விஜய் டிக்கெட்டை வந்து 5000 வெளியே விற்கிறாங்க அப்படின்னு விஜய் மேலே ஒரு கருத்து வருது. அது ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ நீங்களே புக் my show எல்லாமே யூஸ் பண்ண, எல்லாமே எஜுகேட்டட் தான். புக் my ஷோவில் 150 ரூபா 200 தான் டிக்கெட் விலை விற்கிது. அதை வாங்கி நம்மளுக்கே வாங்க முடியும், இல்லை ஆஃப்லைன் போனாலும் வாங்க முடியும். ஆனால் டிக்கெட் விலை இப்போ நான் போய் வாங்குறேங்க. வாங்கி என்னோடய சுயநலத்துக்காக, என்னோடய பேரண்ட்ஸுக்காக நான் ஒரு 4000 5000 வச்சுக்கிறேன். அது வந்து என்னோட தனிப்பட்ட என்னோட செயல், நான் விற்கணும்னு வைக்கிறேன். இது வந்து நான் விஜய் கமிஷன் கொடுக்கறதோ இல்லை ப்ரொடியூசர் கமிஷன் எதுவுமே கிடையாது. இது என்னோட தனிப்பட்ட விஷயம், நான் தான் கொடுக்குறேன். ஒன்றுமே இல்லை. அவர் வந்து கோடியை விட்டுட்டு வராரு, இங்கே வந்து ஒரு 500 கோடி அடிக்கிறாங்க, பிஜேபிக்கு வந்து பேக் போன் இவர் தான் அப்படின்னு எல்லாமே ஒன்றுமே இல்லை. இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், ஒன்றே ஒன்று இதை மட்டும் புரிஞ்சுங்க. அவர் வந்து கோடி தேடி வரல, இந்த கேடிங்களை ஓடி அடிக்க வராரு. அவர் வந்து சாதனையை பார்க்க வரல, மக்கள் வேதனை படக்கூடாதுன்னு வராரு. அங்கே உயரம் பார்க்க வரல, மக்களோட துயரத்தை பார்த்துட்டு வராரு. நாமெல்லாம் இருளில் இருக்கிறோம், அந்த மனுஷன் தான் நம்மளுக்கு ஒளியாக வந்து வெளிச்சத்தை காட்டுறதுக்கு வராரு. நாமெல்லாம் அந்த காலத்தில் எம்ஜிஆர் காமராஜை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம யாரும் அவரை பார்க்க கிடையாது. இப்போ நம்ம கண் முன்னாடி இருக்கிற ஒரே ஒரு மக்கள் செல்வன் யாருன்னா தளபதி விஜய் மட்டும்தான். தளபதினு சொன்னால் ரெண்டு தளபதி மீனிங் ஆகுது, அதனால் நான் விஜய்னே சொல்லிட்டு போயிடுறேன். அவர் தான் தளபதிக்கு ஒர்த்தே கிடையாது. உண்மையாக ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, லீடருக்கும் பாஸுக்கும் நிறைய வித்தியாசங்குது. இங்கே 100 பேர் உட்காரிச்சு ஒரு சேர் போட்டு நீங்களாம் அடிமைன்னு சொல்கிற பேர் பாஸு. உங்களோடய உங்களால் வந்து உட்காடுறேன், நீங்களும் நாங்களும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறார் பாரு, அவர் தான் லீடர். விஜய் வந்து நமக்கு லீடருங்க, அவங்க வந்து நம்மளுக்கு பாஸு. ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, தீய சக்தியா இல்லை தூய சக்தியா, ரெண்டே பேத்துக்கு மட்டும்தான் போட்டியே. இங்கே மற்றவங்களாம் யாருமே கிடையாது. இந்த போட்டிக்கு சம்மந்தமே இல்லாதவங்களாம் பற்றி பேசவே மாட்டார், எப்பயுமே பேசவே மாட்டார் தலைவர். எனக்கு நிஜமாலுமே இவர் வந்து பட விஷயமா எனக்கு பிடிக்கும் அப்படிங்க. அரசியலுக்கு அவ்வளோதையும் உதறி தள்ளிட்டு வந்திருக்காரு, அந்த ஒரே விஷயத்துக்காக மட்டும்தான் விஜய் எனக்கு பிடிக்கும். நிஜமாலுமே வேர்ல்டுலேயே ஒரு ஹேண்ட்ஸமான சிஎம் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளை நம்பி வந்திருக்கிறாரு. யாரும் தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை வந்து எங்களை கைவிட மாட்டாங்கன்னு தெரியும். அவர் கைவிட்டுறாதீங்க, நம்மளை நம்பி வந்திருக்காரு. அவரை ஏமாத்தினா நமக்கு நாமளே ஏமாத்தின மாதிரி. தயவு செஞ்சு அவரை விட்டுறாதீங்க. கான்ஃபிடண்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.